ஏன்னா இந்த கம்பெனி எப்போ ஆரம்பிச்சீங்க என்ன? எங்கள் அக்கா பொண்ணு வீட்டுக்கு வந்தோம் லீவில். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீ நல்லா ரொம்ப வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கேன்னு. சரி, எனக்கே ஒரு ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. நானும் சரி யூடியூப் நேரத்துனால இது என்ன பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். இதெல்லாம் நீங்கள் எப்படி தயார் பண்ணுறீங்க? நீங்களே எல்லாம் ஓனாக பண்ணுறீங்களா, இல்லை வெளியிலேருந்து வந்து யாராவது பண்ணுறாங்களா? இது எப்படின்னு எனக்கு விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம், ம். சரி, சரிங்க.
என் சேனல் பார்க்குறவங்களும் கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எங்கே இருந்தாலும் வருவாங்க. நாங்கள் சென்னையில் இருக்கோம். ஆனால் என் சேனல் எல்லாமே சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
கோயம்புத்தூர் வரைக்கும், இங்கே கிருஷ்ணகிரி, பெங்களூர் வரைக்குமே பார்க்குறாங்க. சென்னையில் ஃபுல்லாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம். நிறையாவே லேடிங்கெல்லாம் படிச்சுட்டு படிக்காத வீட்டில் இருக்காங்க. இவங்க எல்லாமே இந்த பண்ணலாம். அதுக்காக வந்திருக்கேன். இப்போ எனக்கே ஐடியா இது மாதிரி பண்ணலான்னு.
ஓ!
நீங்கள் இது எப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு விளக்கமாக சொன்னீங்கன்னா நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன், உங்கள் நம்பரை. அவங்க எதுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஏதோ ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறதா கூட கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஆமா.
அதனால சரி, அது எல்லாமே கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு லிக்விடை பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ட்ரைனிங் கொடுக்குறீங்க என்னன்னு சொல்லுங்கள்.
ம்.
வாங்க பார்க்கலாம் போய்.
லிக்விட் இல்ல. இப்ப இது வரைக்கும் ட்ரைனிங் நீங்க இது பண்ணிட்டீங்கல்ல.
அது கட் பண்ணிடலாம் சார்.
இது இன்னும் ஷார்ட்டா கூட முடிச்சீங்கன்னா பரவால்ல.